ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் தற்போது இந்திய அணியில் தன்னுடைய ஆதிக்கம் மட்டுமே அதிகமாக இருக்க வேணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால பொதுவாகவே அவங்க அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்களை ஓரம் கட்டி கொண்டு இருக்காங்க. இளம் வீரரான சுப்மன் கில்லுக்கு தற்போது தூக்கி கேப்டன் பதவியை கொடுத்துருக்காங்க. இதனால் அணியில் சீனியர் வீரர்களுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்காது, தன்னுடைய பேச்சு தான் இங்கு நடக்கும் அப்படின்ற ஒரு கெத்தோடு அவங்க இருக்கிறதுக்கு தற்போது ஆசைப்படுறாங்க. மேலும் அணியில் தற்போது இடம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருந்துமே 4 சீனியர் வீரர்களை அவங்க ஓரம் கட்டி விட்டுருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சமீபத்தில் தற்போது இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடக்க இருந்த டெஸ்ட் போட்டிக்கான ஸ்குவாடை தற்போது வெளியிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் புதுமுகங்களாக தற்போது சாய் சுதர்சன், அதே போல் அர்ஷ்தீப் சிங் போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தற்போது கருண் நாயர் அவர்களுக்கு 8 வருடங்களுக்கு பிறகு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே போல் அபிமன்யு ஈஸ்வரன் அப்படின்னு இளம் வீரர்களுக்கு தற்போது வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இருந்த போதிலும் தற்போது இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான சீனியர் வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில அவங்க அணியில் இருந்து ஓரம் கட்டப்பட்டிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணமே கௌதம் கம்பீர் தான் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. தற்போது அணியில் சீனியர் வீரர்கள் அதிகமாக இருக்கும்போது அவங்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இளம் வீரர்களுக்கு தற்போது வாய்ப்பு அதிகமாக இருக்கும்போது அவங்க அனைவருமே பயிற்சியாளருடைய பேச்சை தான் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பல பேர் குற்றம் சுமத்தி கொண்டு. அதன்படி தற்போது ஸ்ரேயஸ் ஐயருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலாந்து ஸ்குவாடில் வாய்ப்பு கிடைக்கல. கடந்த முறை இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் இவங்க சிறப்பாக விளையாடி இருந்தாங்க. அதே போல் சமீப காலமாக இவங்க தனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளுமே சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. கொல்கத்தா அணிக்கு கேப்டனாக இருந்து இவங்க கோப்பையை கைப்பற்றினாங்க. இந்திய அணிக்கும் இவங்க சிறப்பாக விளையாடி சாம்பியன்ஸ் டிராபியில் ஒரு நட்சத்திர வீரராக திகழ்ந்தாங்க. தற்போது பஞ்சாப் அணிக்கு கேப்டனாக இருந்து அணியை பிளே ஆஃப்குள்ளே கொண்டு போயிருக்காங்க. இருந்த போதிலும் இவருக்கு தற்போது டெஸ்ட் அணியில் வாய்ப்பு வழங்கப்படலை. அதே போல தான் சர்ஃப்ராஸ் கான், இவங்க பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக டெஸ்ட்டில் ஒரு நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாங்க. அதிகமான ரன்களையும் குவிச்சாங்க. தற்போது ஃபிட்னஸில் அதிக கவனம் செலுத்தி தன்னுடைய உடல் எடையை 10 கிலோ வரைக்கும் குறைச்சிருக்காங்க. இவங்களுக்கும் இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் வாய்ப்பு கிடைக்கல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முகமது ஷமி, சீனியர் வீரரான இவங்க நீண்ட காலமாக இந்திய அணிக்காக டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி கொண்டிருக்காங்க. இங்கிலாந்து போன்ற மைதானங்களில் இவருடைய வேகப்பந்து வீச்சு இந்திய அணிக்கு பெரிய சாதகமாக இருக்கும். ஆனால் இவரை தற்போது அணியில் இருந்து நீக்கிட்டாங்க. முகமது சிராஜ், ஜஸ்பிரித் பும்ரா, பிரசித் கிருஷ்ணா போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஜிங்கிய ரஹானே போன்ற வீரரையும் இவங்க அணியில் சேர்ப்பதற்கு தற்போது மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இங்கிலாந்து போன்ற மைதானத்தில் அஜிங்கிய ரஹானேவுக்கு அதிகமான அனுபவம் இருக்குது. சமீப காலமாக இவங்க முதல் தர போட்டிகளையும் சரி IPL போட்டிகளையும் சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸை அளித்து கொண்டிருக்காங்க. பேட்டிங்கில் எந்த ஒரு விதத்திலையும் சோடை போகாத இவங்க தற்போது இந்திய அணியில் இடம் பிடிச்சாங்க அப்படின்னா இளம் வீரர்களுக்கு ஒரு இக்கட்டான சமயத்தில் அறிவுரை கொடுப்பதற்கும் அணியை வழி நடத்துவதற்கும் ஏதுவாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இவங்களை அணியில் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. ஆனால் தற்போது இவருக்கான வாய்ப்பையும் தற்போது மறுத்திருக்காங்க கௌதம் கம்பீர். இது போல் முக்கியமான 4 வீரர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை தற்போது பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க. மேலும் இளம் வீரர்களை மட்டுமே நம்பி தற்போது இங்கிலாந்துக்கு 5 போட்டியில் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட இருக்காங்க. இங்கிலாந்து மண்ணில் இங்கிலாந்து அணியை தற்போது வீழ்த்துவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் virat kohli, rohit sharma போன்ற வீரர்கள் இல்லாமல் தற்போது இந்த ஒரு அணியை எடுத்துக்கிட்டு அங்கே போய் விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அனைவருமே தற்போது கௌதம் கம்பீர் அவர்களை விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.